அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித காபாவை ஒருவன் இடிக்க முயற்சித்தான். முயற்சித்தவனையும் அவனது படையும் எவ்வாறு அழித்தோம்? இது வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு சம்பவமாகும். இடிக்க முயற்சித்தவன் Abraha ஆவன். அவன் புனித காபாவை இடிக்க முயற்சித்தவன். Abraha என்பவன் எத்தியோப்பிய ஹபஷா அரசரின் ஓர் ஆளுநராக ஏமனில் இருந்தான். அவன் யமனில் ஒரு பெரிய தேவாலயத்தை கட்டினான். அத்தேவாலயத்தின் பெயர் அல் குலைஸ் ஆகும். மக்கள் எல்லோரும் ஹஜ் செய்ய மக்காவிற்கு போகாமல் தன் தேவாலயத்திற்கே வரவேண்டும் என எதிர்பார்த்தான். ஆனால் மக்கள் அவனுடைய தேவாலயத்திற்கு செல்லாமல் இன்னும் காபாவிற்கே வருவதால் அவன் கோபம் அடைந்தான். எனவே ஒரு பெரிய யானை படையுடன் புறப்பட்டு மக்காவை தாக்க காபாவை இடிக்கன் வந்தான். இந்த சம்பவம் நடந்த ஆண்டு ஆமுல்ஃபீல் யானையின் ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. அதே வருடத்தில்தான் நபி முகம்மது பிறந்தார். அல் குரான் ஆதாரம் சூரா அல்ஃபீல். அவர்கள் யானையுடன் வந்தவர்களை அல்லாஹ் எப்படி அழித்தார் என நீ காணவில்லையா? அவர் அவர்களில் மீது பறவைகளை அனுப்பினார். பறவைகள் அவர்களில் மீது கல் போன்று கற்களை வீசின. அல் குரான் ஆதாரம் அல் ஃபில் 105 அத்தியாயம் 1 முதல் 5 வரை வரிசையில் இடம்பெற்றுள்ளது. இது அல்லாஹ்வின் அதிசயம். புனித காபாவை எந்த கையாளாலும் தொட முடியாது என்பதற்கான சாட்சி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சுபஹானல்லாஹ் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்க சேனல் Subscribe செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.